தோழர், ஆகஸ்ட் 2ஆம் தேதி மல்லை சத்யா அவர்கள் வந்துட்டு உண்ணாநிலை போராட்டத்தை வந்துட்டு அறிவிச்சிருக்கிறாரு. இதை எப்படி பாக்குறீங்க? கட்சியில ஏற்கனவே வந்துட்டு பெரிய குழப்பங்கள் இருக்கும்போது ஒரு மூத்த நிர்வாகி இந்த மாதிரி வந்துட்டு ஒரு போராட்டத்தை அறிவிப்பதெல்லாம் சரியா?
அதாவது மக்கள் போராட்டம் தான் அநீதிக்கான தீர்வு. எந்த அநீதியாக இருந்தாலும், ஜனநாயக போக்குக்கு விரோதமாக எந்த செயல்பாடுகள் அரங்கேற்றப்பட்டாலும் மக்கள் போராட்டம் தான் ஜனநாயக தீர்வு. ஒரு மக்கள் மூலியமா தான், மக்களோடு நின்று போராடி தான் அதுக்கான நீதியை பெற முடியும். மல்லை சத்யா ஏன் இந்த உண்ணாநிலை போராட்டத்தை அறிவிச்சார்? அவருக்கு வந்து துரோகி மாத்தையாங்கிற ஒரு பட்டத்தை வந்து தலைவர் வைகோ, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் கொடுத்த பிறகு அதற்கான விளக்கங்கள் எதுவும் பெறப்படாமல் எதற்காக அவர் இப்படி சாடப்பட்டார், குற்றம் சாட்டப்பட்டார் என்ற விஷயம் இதுவரையில் எந்த பொதுவெளிக்கும் பேசப்படாமல் நேரடியா அவரை வந்து மாத்தையான்னு சாடிய விவரம் வந்து அவர் ஒட்டுமொத்த அரசியலையே அழிக்கக்கூடிய நோக்கத்தில் பேசப்பட்ட விஷயமா அது இருக்கு. அப்போ இது குறித்து விளக்கத்தை எங்க கேட்கணும்? தலைவரிடம் பேச முடியாது. ஏன் பேச முடியாதுன்னா, விளக்கம் பெறுகிற இடத்தில் தலைவர் வைகோ அவர்கள் இருந்தால் இது பற்றிய விளக்கத்தை கேட்டறிந்து இவர் என்ன தப்பு பண்ணாரு எதுன்ற விஷயம் எல்லாமே விளக்கம் கேட்டு நடந்திருக்கும். இது எதுவுமே நடக்காம அவரை வெளியேற்றுவது எப்படி என்பற விஷயம் தான் தொடர்ந்து அரங்கேற்றப்படுது. அதுக்கு அண்மையில் வந்து திருவள்ளூர் மாவட்டத்துல நடந்த திருவள்ளூர் மண்டல கூட்டம், செயல்வீரர் கூட்டம் நடந்தது. சென்னையை ஒட்டி நடக்கக்கூடிய எந்த ஒரு மண்டல கூட்டமாக இருந்தாலும் துணை பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய மல்லை சத்யா அவர்களுடைய தலைமையில் தான் நடக்கும். அவருடைய பெயரையும் படத்தையும் போடக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த மண்டல செயல்வீரர்கள் கூட்டம் நடந்திருக்கு. அந்த விஷயம் பேசப்படுறதும் இந்த கூட்டத்துல அவர் புறக்கணிக்கிறதும் உடனுக்குடனே நடக்குது. அப்போ இதற்கான தீர்வு என்ன? இதற்கான பொறுப்பேற்க வேண்டிய தலைவர் பேசிட்டு அதோட மௌனம் காத்துட்டார், அமைதியாயிட்டார். அதை பத்தி இன்னும் தொடர்ந்து பேசல. ஆனால் அவர் பேசிய பேச்சுக்கு அவர் தான் பொறுப்பு. அவர் வந்து பதில் சொல்லணும். அவர் பதில் சொல்ற வரை எதற்காக மல்லை சத்யா அவர்களை துரோகி என்று சொன்னீர்கள், எதற்காக மாத்தையா என்று அவருக்கு அந்த பட்டத்தை கொடுத்தீங்க அப்படிங்கிற விவரத்தை அவர் சொல்லணும். இதுவரையில் சொல்லாததுனால மக்கள் மன்றத்துலதான் நம்ம நீதியை கேட்க முடியும். நான் துரோகியா, நான் மாத்தையாவா அப்படின்னு சொல்லி. அதோட இன்னைக்கு சமூக வலைதளத்துல இந்த நியாயத்தை கேட்கக்கூடியவங்க மீது கூட பாத்தீங்கன்னா வழக்கு கொடுத்துட்டு இருக்காங்க தொடர்ந்து.
கட்சியை அவர் அபகரிக்க பார்த்ததுனாலதான் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவர் மேல வைக்கப்படுது அப்படின்னு சொல்லுவாங்க.
ஜனநாயகம் இருக்கக்கூடிய இந்த நாட்டுல ஒரு கட்சியினுடைய தலைமையாக யார் வேண்டுமானாலும் வரலாம். நான் தொண்டன், நான் நினைச்சா கூட வரலாம். ஆனா வர முடியுமா வர முடியாதான்றதை யார் டிசைட் பண்ணுவா? ஒரு கட்சியினுடைய ஒரு ஹைரார்கி புரோட்டோகால் இருக்கு இல்லையா? ஒரு பொதுக்குழு இருக்கு, உயர்நிலை குழு இருக்கு, மாவட்ட செயலாளர் இருக்காங்க. இதன் அடிப்படையில் தான் வர முடியும். ஆனால் ஒரு கட்சியினுடைய தலைமையாக வருவதற்கு எப்படி ஒரு எல்லாருக்கும் உரிமை இருக்கோ, அந்த உரிமையோடு அண்ணன் மல்லை சத்யா அவர்களுக்கு தகுதியும் இருக்கு இல்லையா? நான் கேட்கிறேன், அபகரிக்க முயன்றார் அபகரிக்க முயன்றார் என்றீங்களே, ஏன் மல்லை சத்யா அண்ணனுக்கு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை ஏற்பதற்கு தகுதி இல்லையா? நீங்க தகுதி இல்லைன்னு சொல்றீங்க இல்லையா? அப்ப என்ன தகுதி இல்ல?
ஏன் அதே தகுதி துரை வைகோ அவர்களுக்கு இல்லையா?
நான் அதை தானே கேட்கிறேன். நான் எப்பயுமே வந்து இப்ப மல்லை சத்யா அண்ணனுடைய கேள்வி எடுத்த உடனே துரை வையாபுரி வருகிற பொழுதே எதிர்க்கல இல்லையா? எங்கேயாவது எதிர்த்திருக்காரா? துரை வையாபுரி வந்தபோது அன்பால் மனமு வந்து தலைவர் பையன் அரசியலுக்கு வராரு, நான் என் பதவியை கொடுக்குறேன் வர்றதா இருந்தான்னு சொன்னவர் தான். அது அப்புறம் வேற மாதிரி டைவர்ட் ஆச்சு. ஏன்னா அவர் வந்து எதன் அடிப்படையில் துணை பொதுச் செயலாளர் கொடுத்திருக்காங்க அப்படிங்க, அந்த பதவி எப்படி இவர் கொடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரிலாம் டைவர்ட் ஆச்சு. ஆனா நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, துரை வையாபுரி இயக்கத்துக்குள் வருவதுன்றது மல்லை சத்யானனுக்கு என்னைக்குமே உடன்பாடு அல்லாத ஒரு விஷயமா இருந்தது கிடையாது. அவருக்கு மட்டும் இல்ல தோழர், இன்னைக்கு வெளியிலிருந்து துரை வையாபுரியை கண்டித்தும் அவருடைய செயல்பாடுகள் தவறுன்னு சுட்டிக்காட்டி பொது வழியில் பேசிக் கொண்டிருப்பவர்கள் வல்லம் பஷீர் அண்ணன் ஆகட்டும், இல்ல இங்கிருந்து விலகி போனவங்க டிஆர்ஆர் அண்ணன் ஆகட்டும், நாஞ்சில் சம்பத் அண்ணன் ஆகட்டும், இவங்க எல்லாருமே தாயகம் சுரேஷ் அண்ணன் ஆகட்டும், இவங்க எல்லாம் கூட்டிட்டு வந்தவங்க தானே. ஏன் இன்னைக்கு ஏன் வேணாங்கிறாங்க? அப்ப இவர் வருவதற்கு யாரும் எதிர்ப்பு தெரிவிக்கல. இவர் வந்த பிறகு எந்தெந்த மாதிரியான செயல்பாடுகள்ல ஈடுபடுறார், இவர் என்ன விஷயம் செய்யறார், எப்படி கட்சிகளையும் வளர்க்க நினைக்கிறாரா, கட்சிகளை வந்து கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்களை வந்து இன்னைக்கு நேற்று தொண்டர்கள் எண்ணிக்கை இருக்குன்னா இன்னைக்கு இவர் வந்த பிறகு அதிகமாகும் இல்லையா? அதுதானே வளர்ச்சி. அப்ப இவர் வந்த பிறகு என்ன வளர்ச்சி இருக்கு, என்ன நகர்தல் இருக்கு அப்படிங்கிறத பார்த்தோம். இவர் யார் மீதெல்லாம் குறி வைக்கிறார்ன்றதான். கொள்கைவாதிகள் ஒவ்வொருவராக கையடிக்கப்படுகிறார்கள், கட்டம் கட்டப்படுகிறார்கள். இன்னைக்கு அழகு சுந்தரன்னா வெளில போயாச்சு, கொடா அழகு சுந்தரன்னா வெளில போயாச்சு, ஈஸ்வரன்னா வெளில போயிட்டாங்க. ஏன் இவங்க எல்லாம் வெளில போனாங்க? வரும்போது எல்லாரும் தானே ஏத்துக்கிட்டாங்க தோழர், அதன் பிறகுதானே நகர்றாங்க. அப்போ இவரை ஏத்துக்கிறது இருக்கிற பிரச்சனை ஒரே பிரச்சனை தான், ஐடியாலஜிக்கலா பெருமாளும் வேணும் பெரியாரும் வேணுங்கிறவரு துரை வையாபுரி. திராவிட சித்தாந்தம் என்பது எதையும் சாராது, அனைவரும் சமம் என்று சொல்லக்கூடிய சித்தாந்தம். தலைவர் வைகோ அவர்கள் அவர் அலுவலகத்துல ஒருத்தர் தெலுங்கு மொழியில பேசுனதுக்காக அடிச்சவர். ஏன்னா அந்த தெலுங்கு மொழி சார்ந்து நம்ம அடையாளப்படுத்திடுவாங்களோ அப்படின்னு பயப்படக்கூடியவர், மொழி சார்ந்தே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறார். அப்ப நீங்க ஒரு கடவுளை சொல்லிட்டு பெரியார வேணுங்கிறீங்கிறது ஒரு நேர் முரண். பெரியார் இருந்தா என்ன கேட்பாரு? ஏன்பா எனக்கும் பெருமாளுக்கும் என்னப்பா சம்பந்தம், நான் வேணுன்ற இடத்துல பெருமாளுக்கு என்னப்பா வேலைன்னு தான் கேட்பார். அப்போ ஐடியாலஜிக்கலா வந்து அவர் வந்து என்னவா இருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகுத்தறிவாதியாகவோ பெரியாரிஸ்டாவோ இருக்கணும்ன்றது இல்ல, யாரையும் சாராது இருக்கிறாரான்னு பார்த்தா அவர் ஒரு சார்புடையவரா இருக்கிறார். ஒரு திராவிட கட்சியில கடவுள் மறுப்பாளன்னு இருப்பான்ல, அப்ப நீ கடவுள் வேணும்னு நினைக்கக்கூடிய நபராக நீங்கள் இருந்தா எப்படி நீங்க கடவுள் மறுப்பாளனை ஏத்துப்பீங்க ஒரு கேள்வி வரும் இல்ல? ஏன்னா இன்னைக்கு ஏன் அது கொஸ்டினா வரல? இன்னைக்கு நீங்க முதன்மை செயலாளர், நாளை இன்னைக்கு அவர் பொதுச் செயலாளர், அவர் தான் தலைவர்னு இருந்தா நான் என்னைக்கோ வெளில வந்திருப்பேன். ஏன்னா தலைமைக்கு வந்து வைகோங்கிறதுனால தான் இன்னைக்கு நம்ம இருக்கோம். தலைமைக்கு துரை வைகோ அப்படின்னு வருகிற போது நாங்கெல்லாம் இருக்கவே மாட்டோம். சோ ஐடியாலஜிக்கலா அவர் வந்து பாத்தீங்கன்னா is not fit for Dravida principles party.
இல்ல, மதிமுகவே வந்து பாத்தீங்கன்னாக்கா வாரிசு அரசியல் குடும்ப அரசியலை எதிர்த்து தான் வெளியே வந்தாங்க. பல கட்சிகளும் ஒரு கட்டத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா குடும்ப அரசியல் கூடாது, வாரிசு அரசியல் தான் கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து பேசிய கட்சி தமிழ்நாட்டுல ரொம்ப அதிகம். திமுக குறிவைத்து அந்த விமர்சனங்கள் வைக்கப்பட்டது, திமுக காங்கிரஸ் குறிவைத்து அந்த விமர்சனங்கள் வைக்கப்பட்டது. ஆனா இன்னைக்கு சூழல் வந்து பாத்தீங்கன்னா எல்லா கட்சிகளும் வாரிசு அரசியல் குடும்ப அரசியல்ன்றது தவிர்க்க முடியாது போயிடுச்சு. அப்படி இருக்கும்போது உதயநிதியை ஏற்றுக்கொண்ட இவர்கள் திமுக கூட்டணியில் இருக்கவங்க எல்லாருமே பார்த்தா உதயநிதி ஏத்துக்கிட்டீங்க, துரை வைகோவை ஏற்க மறுக்கிறீங்க.
அதாவது நீங்க ஒன்னும் நேரடியாவே கேட்கலாமே. தலைவர் வைகோ அவர்கள் கேட்கிறாரு, கோபாலபுரத்து வீட்டில் கலைஞர் மடியில் ஸ்டாலின் அமரலாம், கட்சியில் அமர்வது ஜனநாயகமா? இதை கேட்டவர் தலைவர் வைகோ. இன்னைக்கு அவர் நிலைமை சங்கடமா தானே இருக்கு. இன்னைக்கு அவர் நிலைமை என்னவா இருக்கு? கலிங்கப்பட்டி வீட்டில் உங்கள் மடியில் துரை வையாபுரி அமரலாம், கட்சியில் அமரலாமான்னு பொதுமக்கள் கேட்கிற மாதிரி சூழல் வந்துருச்சு இல்லையா? ஆனால் களத்தினுடைய யதார்த்தம் என்ன தெரியுமா? வாரிசு வருதா, வாரிசு அரசியல்லாம் விஷயமான்றதெல்லாம் கிடையாது. Who is going to be lead the party through the principle ideology. எந்த ஒரு நபர் ஒரு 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 இயக்கத்தை, ஒரு கட்சியை சித்தாந்த ரீதியாக தொண்டர்களை அழைத்து செல்ல இருக்கிறார் அப்படிங்கிறது தான் இங்க அடிப்படையா இருக்கக்கூடிய குவாலிஃபிகேஷன் அண்ட் எலிஜிபிலிட்டி, தகுதி இல்லையா? அப்ப அந்த தகுதி உதயநிதி ஸ்டாலினிடம் இருக்கிறது, முதல்வர் மு க ஸ்டாலினிடம் இருக்கிறது. அவங்க வீட்டுல இன்டர்காஸ்ட் மேரேஜ் இல்லையா? எதுக்கு சொல்ல வரேன்னா, இதெல்லாம் உதாரணமா சொல்ல வரேன். ஒரு ஐடியாலஜியை ஃபாலோ பண்றோம் அப்படின்னா அந்த ஐடியாலஜி ரிலேட்டடா வரக்கூடியவர்கள் வாரிசா இருந்தா ஏத்துக்கிட்டு போறோம். நீங்க அப்படி கிடையாதே. நீங்க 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 வந்த பிறகுதான் ஆம்ஸ்ட்ராங் அண்ணனுடைய மறைவுக்கு போயிட்டு வந்த மல்லை சத்யா அண்ணன் வந்து சாதிய ரீதியாக சாடப்படுகிறார். நீங்கள் வந்த பிறகுதான் சாதிய ரீதியாக மல்லை சத்யா அண்ணனை வந்து ஒடுக்கப்படுகிறார் சமூக வலைதளங்கள்ல.
இல்ல, எதை வச்சு இப்படி ஒரு குற்றச்சாட்டு? துரை வைகோ வந்தது பிறகுதான் சாதி ரீதியான தாக்குதல் மதிமுக இருக்குன்னு ஏதாவது
தோழர், 2019 வரையில், இன்னும் சொல்ல போனா 2020 வரையில் வைகோவிற்கு பிறகு மல்லை சத்யா தான் அப்படிங்கிறது தான் மதிமுகனுடைய கட்டமைப்பு. புரியுதுங்களா? அதுவரையில் ஒரு சாதியை சார்ந்தவராகவோ அவரை நேரா பார்த்து விமர்சனம் பண்றதுக்கெல்லாம் கூட இங்க யாருக்கும் தைரியம் கிடையாது. இப்ப இது நான் சொல்ற இந்த குற்றச்சாட்டுல மொத்தம் சமூக வலைதளத்துல இருக்கு. நான் பேர் சொல்ல விரும்பல ஒருத்தனை, அவங்க ஊர்ல அவனை ஒதுக்கி வச்சிருக்காங்க, அவர் சாதி சமுதாயத்தை சார்ந்தவர்கள் ஒதுக்கி வச்சிருக்காங்க. இன்னும் சொல்ல போனா அவர் தகப்பனாரின் மறைவுக்கு அந்த சுடுகாட்டுல வேலை செய்வாங்கல்ல, வெட்டியான்னு சொல்லுவாங்க, அந்த நபர், அந்த தோழர் மட்டுமே இருந்து அவருடைய தகப்பனாரனுடைய இறுதி சடங்கை செஞ்சிருக்காரு. அந்த ஊர் உலகத்துல யாரும் வரல. அப்படிப்பட்ட ஒருவர் மல்லை சத்யாவை அநாகரிகமா விமர்சனம் பண்றான், விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்கான். ஒரு மதிமுகவினுடைய இளைஞரை, மாநில இளைஞரணி துணை அமைப்பாளர் சொல்றான், துணை செயலாளர் சொல்றான், கழிவுகளும் கைசடைகளும் நீங்கி புண்ணியாதானம் நடக்குதுங்கிறான். இந்த நாகரிகத்தை மதிமுகக்குள்ள தலைவர் வளர்த்தது இல்ல தோழர்.
இல்ல, அப்படி இருக்கும்போது இப்படிப்பட்ட பேச்சுகள்லாம் வரும்போது துரை வைகோ கண்டிக்காம இருக்கலாம். ஆனா இந்த கவனத்துல வைகோ அவர்கள்ட்ட கொண்டு போய் ஏன் வந்துட்டு இதெல்லாம் கண்டிக்காம நீங்க இருக்கீங்க?
இத மல்லை சத்யானே சொல்லியிருக்காரு, இதை கொண்டு போயிருக்கோம் நாங்க, இதை கொண்டு போய் நாங்க பேசியிருக்கோம், தலைவரோட கவனத்துக்கு கொண்டு போயிருக்கோம்னு சொல்லியிருக்காரு மல்லை சத்யானனே.
வைகோ அவர்கள் இதுக்கான நடவடிக்கை எடுக்கலையப்ப?
நடவடிக்கை இல்லாதனாலதானே தோழர் இவ்வளவு பிரச்சனைகளும். இதுல என்னன்னா, இதுல எத்தனை விஷயம்
வைகோ அவர்கள் நடவடிக்கை எடுக்க விடாம அப்ப யார் தடுக்கிறா?
இல்ல, அதுக்கு முன்னாடி என்னன்னா இதுல எந்தெந்த விஷயங்கள் அவருக்கு போகுதுங்கிறத பேச வேண்டியிருக்கு. மொத்தமே இதுல விஷயங்கள் போகுதான்றது இருக்கு. ஏன்னா நான் ஒரு கடிதம் எழுதினேன், அந்த கடிதத்தை நான் பதிவு தபால் அனுப்பியிருக்கேன், மொட்டை கடதாசி போடல, பதிவு தபால் அனுப்பியிருக்கேன். ஆனா நாங்க அனுப்பின தபால் பாத்தீங்கன்னா எப்பயுமே அவரிடமிருந்து பதில் இருக்கும். இந்த முறை பதில் கிடையாது, புரியுதுங்களா? ஆனா அதை சார்ந்து பாத்தீங்கன்னா எங்க திருவண்ணாமலை மாவட்டத்தில் இன்னும் அந்த பிரச்சனைகள் அப்படியே தான் இருக்கு. அப்ப என்ன விஷயம்னா, சமூக வலைதளத்துல இவ்வளவு எழுதுறாங்க இல்லையா, இவ்வளவு அநாகரிகமா எழுதி நீக்கப்படாமல் நடவடிக்கை எடுக்கப்படாமல் இருக்கிறதுன்றது இந்த 2020க்கு பிறகுதான் சொல்ல வரேன். அண்ணன் துரை வையாபுரி வந்த பிறகுதான் நான் சொல்ல வரேன். இது குற்றம்ன்றதை தாண்டி ஏன் நடவடிக்கை இல்ல? அது அறம் இல்ல. இல்ல 32 ஆண்டுகாலம் உழைச்சவர், ஒரு துணை பொதுச் செயலாளர் இருக்கக்கூடியவரை ஒரு சாதிய ரீதியாகவும் கொச்சையாகவும் எப்படியோ பசங்களா வெளியில போங்கடான்னு பேசுறான், நீக்கப்படல. அப்போ இந்த நடவடிக்கை எதுவுமே இல்லைங்கிற பொழுது இங்க என்ன நடக்குது? அப்ப அவர் மீது குற்றம் சாட்டி அவர் ஒண்ணு அவர் வெளியில போயிடும். இப்ப என்ன உங்களுக்கு சிக்கல்? இவர் வெளியில போகல, வெளியேற்ற முடியல. அதனால் கடைசியா வந்து இவங்க எல்லா முயற்சியும் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. தலைவரே இப்ப நேரா வந்து துரோகின்னு சொல்லி நிறுத்திருக்காங்க.
சரி, இப்ப ஆகஸ்ட் 2ஆம் தேதி மல்லை சத்யா அவர்கள் இருக்கின்ற இந்த உண்ணாவிரத்தால என்ன மாற்றத்தை உண்டாக்க முடியும்?
தோழர், எதுவுமே வந்து அரசியல்ல வந்து வெற்றியை இலக்கா வச்சுக்கிட்டோ எனக்கு இதுதான் இலக்கு நோக்கி பயணிக்கிறதெல்லாம் கிடையாது. இது வந்து ஒரு பயணம். அந்த பயணத்துல சரி தவறுங்கிறத தொடர்ந்து மக்கள் மன்றத்தில் பேசப்படணும்.
இல்ல, அந்த தனி பயணம், அந்த பயணம் தான் வந்து பாத்தீங்கன்னா இப்ப தனி கட்சியை நோக்கி போகுதான்னு ஒரு கேள்வி எழுப்புறாங்க.
அந்த முடிவு அவர் தான் எடுக்கணும். நாங்க வந்து இல்ல அந்த அந்த முடிவு வந்து சத்யா அண்ணன் அறிவிக்கிற வரையில் நாங்க யாருமே அதை யூகிக்கவோ பேசவோ முடியாது.
இல்ல, அதை நோக்கி தான் இந்த போராட்ட அறிவிப்பா அப்படிங்கிற.
என்னுடைய நிலைப்பாடு இப்ப என்ன அப்படின்னா, இன்னைக்கு நடக்கிற விஷயம் ஒரு விஷயம் நடக்குது, தோழர் கோபி கிட்ட வந்து அந்த விஷயத்த பேசுறேன், இதுல சரி தப்புன்றதை பேசுவீங்களா மாட்டீங்களா? இல்லையா? அப்ப பெரியார் சொல்றதான் நம்ம பேச வேண்டி வருது. பெரியார் அழகா சொல்றாரு, ஒரு பெரிய நாடுக்கும் சின்ன நாடுக்கும் சண்டை வருது, நான் சின்ன நாட்டு பக்கம் போய் நிக்கிறேன். அந்த சின்ன நாடு அந்த நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு முதலாளியை வந்து ஒடுக்குது, அந்த முதலாளி கூட போய் நிற்பேன். அந்த முதலாளி தன் நிறுவனத்தில் ஒரு தொழிலாளியை ஒடுக்குறான், அந்த தொழிலாளி கூட போய் நிற்பேன். அந்த தொழிலாளி ஒரு சாதிய ரீதியாக ஒரு இன்னொருவரை ஒடுக்குறாருன்னா நான் அவர் கூட போய் நிற்பேன். அதே நபர் தன் வீட்டுக்குள்ள போய் தன் மனைவியை பெண் என்று பார்த்து ஒடுக்கினால் அந்த மகளோட நிற்பேன்னு சொல்றாருல்ல. இந்த நிலைப்பாடுங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் எங்க ஒடுக்கப்படுறார்களோ அவர்களோடு நிக்கிறது. அப்ப இந்த கட்சிக்குள்ள நாங்க இருக்கிறோம் தோழர், இந்த கட்சிக்குள்ள நாங்க இருக்கிறோம். இப்படி ஒரு சுச்சுவேஷன் நடக்குதுங்கிற பொழுது நாங்க மல்லை சத்யா அண்ணன் கூட நிக்கணும். மல்லை சத்யா அண்ணனுக்கு துரோகின்ற ஒரு பட்டத்தை கொடுத்துட்டீங்க, அவருக்கு மாத்தையான்ற ஒரு விஷயத்தை கொடுத்து நீங்க துரோகி நிறுத்திருக்கலாம், மாத்தையான்றதை ஏன் சுட்டி காட்டுனீங்கன்ற ஒரு விஷயம் இருக்கு. ஆனால் அதுக்கு செய்தி சொல்லிடுறேன், இந்த துரோகின்ற பட்டத்தை சுமத்தப்பட்ட ஓரிரு வாரத்தில் அண்ணன் கொளத்தூர் மணி அண்ணனோடு ஒரு ஈழ போராட்டம் சார்ந்த புத்தக வெளியீட்டு நிகழ்வில் மல்லை சத்யா அண்ணன் அழைக்கப்பட்டார். சரிங்களா? இதெல்லாம் என்ன அப்படின்னா அவருடைய ஒட்டுமொத்த அரசியலையே நீங்க என்ன பண்ண நினைக்கிறீங்க, பிளாக் மார்க் பண்ண விரும்புறீங்க இல்லையா? அதுதானே இலக்கு உங்களுக்கு. ஆனா எங்களோட இலக்கு என்ன அப்படின்னா, இந்த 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 மல்லை சத்யாவுக்கு ஏற்படுகிற நிகழ்வு இன்னொருத்தருக்கு நடக்கக்கூடாது. அதுக்கு அடுத்து யார் துரோகின்னு சொன்னாரோ, யார் மாத்தையான்னு சொன்னாரோ அவர் பொறுப்பேற்று விளக்கம் சொல்லணும். இன்னைக்கு வரைக்கும் விளக்கம் கொடுத்திருந்தா நாங்க உண்ணாவிரதம் போராட்டம் நடத்த வேண்டிய அவசியம் இல்லை. விளக்கம் இல்லை என்கிற பொழுது எங்க அண்ணன் மல்லை சத்யா அவர்கள் மீது சுமத்தப்பட்டிருக்கிற பழி அப்படியே இருக்கு இல்லையா? அப்ப அந்த மக்கள் மன்றத்துல நாங்க நியாயம் கேட்கணும் இல்ல, நீதி கேட்க வேண்டியிருக்குல்ல, மக்களுக்கு இதனுடைய உண்மை இல்லையா புரியணும் இல்லையா? மக்கள் போராட்டம் தானே தீர்வு. அதன் அடிப்படையில் தான் ஆகஸ்ட் 2 அன்னைக்கு உண்ணாவிரதத்தை முடிவு செய்திருக்கிறார். உண்ணாவிரதத்துக்கு பிறகுதான் என்ன நிலைப்பாடு ஏதுங்கிறது எல்லாமே அண்ணன் தான் சொல்ல வேண்டியது. அந்த நிலைப்பாடுகள் பொறுத்து அடுத்தடுத்து தெரிய போகுது.
இது கடைசியா இது ஒரு கேள்வி தோழர். மல்லை சத்யா அவர்கள் திமுக பின்னாடி இருந்து தூண்டி கொண்டு கூட்டணிக்கே வந்துட்டு துரோகம் செய்கிறது, அதை வந்துட்டு மதிமுக தன் வசம் வளைத்து மதிமுக திமுக கரைக்கிறதுக்காகத்தான் இந்த வேலையை வந்து செய்யறாங்க திமுக அப்படின்னு சொல்லி ஏற்கனவே மதிமுக வந்து சில நிர்வாகி திமுக இணைஞ்சிருக்கிறாங்க.
முத்துரத்னம் போனாங்க.
ஆமா, அதையெல்லாம் சொல்லி ஒரு விமர்சனம் வைக்கப்படுது.
தோழர், மதிமுகவுக்குள்ள இருந்தா அவன் வந்து இந்த துரோகி ஸ்லீப்பர் செல்லுன்னு வேண்டியது. வெளில போயிட்டான்னா அவனை துரோகின்னு சொல்லிடுவேன். உள்ள இருந்தா ஸ்லீப்பர் செல்லு, வெளில இருந்தா துரோகி. நான் என்ன கேட்கிறேன், நீங்க சொல்லுங்க, நீங்க எல்லாம் இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் களத்தை எதிர்நோக்கிட்டு இருக்கீங்க. மதிமுகவிலிருந்து மல்லை சத்யா ஒருவரை இயக்கிதான் திமுக ஆதாயம் தேடுன்ற சுச்சுவேஷன்ல திமுக இருக்கா? இன்னைக்கு திமுக அதிகாரத்தின் உச்சியில் இருக்கு. இன்னைக்கு தமிழகத்தை காப்பாற்றணும் அப்படின்னா மக்களுடைய பெரும்பான்மை ஒற்றை குரலாக சாதி மதம் அனைத்தையும் கடந்து திமுக திராவிட முன்னேற்ற கழகம்ன்றதா ஒரே சாய்ஸா இருக்கு இல்லைங்களா? அப்படி இருக்கிற பொழுது மல்லை சத்யா அவர்களை வைத்துதான் மதிமுக இங்க இருந்து கொண்டு போயிடணும், இருக்கிற மதிமுக ஃபுல்லா கரைச்சிடணும்னு நினைக்க வேண்டிய அவசியம் திமுகவுக்கு இருக்குன்றதை வந்து நான் வந்து ஏற்க முடியாது. அரசியல் புரிதல் இருக்கிறவர்கள் யாருமே ஏத்துக்கிட மாட்டாங்க. முத்துரத்னம் அண்ணா அண்மையில் போய் ஜாயின் பண்ணாங்க. அதை கூட கேள்வியை வச்சிருக்காரு, ஒரு காணொலியில ஒரு இன்டர்வியூல கொடுத்திருக்காரு, பேட்டியில கொடுத்திருக்காரு அண்ணன். அந்த சம்பவம் நடைபெற்ற நேரங்கள்ல கூட மல்லை சத்யா அண்ணன் என்னென்ன பணியில எங்கெங்க இருந்தாருன்னு சொல்லியிருக்காரு. அப்ப இது எல்லாமே என்ன அப்படின்னா, மல்லை சத்யா அண்ணன் திமுக மூலியமா ஏதாவது ஆதாயம் அடைஞ்சிருவாரோன்ற ஒரு எண்ணம் இவங்களுக்கு இருக்கு. யாருக்கு இருக்கு? மதிமுகவுல மல்லை சத்யா அண்ணனை வெளியேற்ற நினைக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு எண்ணம் இருக்கு. என்னன்னு, திமுக மூலியமா மல்லை சத்யா அண்ணன் வந்து ஒரு எம்எல்ஏ ஆயிடுவாரோ, அவங்க இவரை ஏத்துப்பாங்களோ, அவரை இவங்க அணைச்சிப்பாங்களோ அப்படின்னு. இன்னொரு விஷயமும் சொல்லிடுறேன், மல்லை சத்யா அண்ணனுக்கு இங்கிருந்து வெளியில போனால் கூட அடுத்த கட்ட அரசியல் இருக்கக்கூடாது என்பதற்கான விமர்சனம் தான் இதெல்லாம். சரிங்களா? ஏன்னா இந்த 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 நகர்வே என்ன அப்படின்னா, திமுக கூட்டணியில இப்ப மதிமுக இருக்கு தோழர். இப்ப ஏதோ ஒரு தொகுதி பங்கீடு நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, தொகுதி பங்கீடு கொடுக்குறாங்க. இதுல மல்லை சத்யா அண்ணன் ஒதுக்கப்பட முடியுமா? கொடுத்தே ஆகணும் இல்லையா? ஒரு சீட்டு கொடுத்தே ஆகணும். அதுல ஜெயிச்சு எம்எல்ஏ ஆயிட்டாருன்னா மேலும் கட்சிக்குள்ள சிக்கல் இல்லையா? அப்ப இவர் வெளியில போனால் கூட என்ன ஆயிடக்கூடாது, திமுக மூலியமா ஆதாயம் அடைஞ்சிடக்கூடாது. சரிங்களா? கட்சிக்குள்ள இருந்தாலும் இவருக்கு நம்ம சீட்டு கொடுத்தாகணும். இந்த நிலைப்பாட்டில தான் இவரை எப்படியெல்லாம் கொச்சப்படுத்த முடியுமோ, எந்தெந்த கதவுகள்லாம் இவருக்கு திறக்க வாய்ப்பு இருக்கோ அத்தனை கதவுகளையும் அடைத்து விட வேண்டும் என்கிற எண்ணம் தான். அப்ப திமுக எங்க இவரை கூப்பிட்டு அரவணைச்சிருமோன்றதுக்காக இப்படி ஒரு ட்விஸ்ட பண்ணிட்டு இருக்காங்க. மல்லை சத்யானனை வச்சு திமுக இயக்க வேண்டிய அவசியம் திமுகவுக்கும் இல்லை. திமுக அதை விட மிகப்பெரிய இடத்துல மிகப்பெரிய நோக்கத்தில் ஒன்றிய அரசை எதிர்த்து போராடி கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்காக.